நண்பர்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் முதல் போட்டி வெற்றியோட யார் வந்து தொடங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு புறம் வந்து தல தோனி, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தலைவன் கோலி. அதுலேயும் சென்னை ஆடுகளம் அப்படிங்கிறதுனால முதல் போட்டி அப்படிங்கிற காரணத்தினாலையும் கண்டிப்பாக வந்து சென்னை ரசிகர்கள் தான் ஆடுகளம் முழுக்க வந்து இருப்பாங்க. ஸோ வந்து ரசிகர்கள் வந்து முழுக்க முழுக்க CSK வுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் தாண்டி தான் வந்து விராட் கோலி வந்து ஜெயிக்கிறதுக்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். இதில் வந்து CSK அணிக்கு வந்து மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். சேப்பாக்கம் ஆடுகளத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்க்கு முழுக்க முழுக்க சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆடுகளமாக தான் சேப்பாக்கம் ஆடுகளத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நூற்றி எண்பது ரன்களுக்கு மேலே வந்து எளிமையாக அடிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. CSK அணியில் வந்து பந்து வீச்சு அப்படின்னு பார்க்கும்போது வேகப்பந்து வீச்சில் வந்து நெகிடி போன காரணத்தினால வந்து வேகப்பந்து வீச்சில் வந்து கொஞ்சம் பலகீனமாக இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸ்பின் பவுலிங் அப்படின்னு பார்க்கும்போது சாந்தனர் இருக்கார், ஜடேஜா இருக்கார், இம்ரான் தாகிர், ஹர்பஜன் இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து தோனி வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ ஸ்பின் பவுலிங்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ பேட்டிங்கில் எந்த அளவுக்கு CSK ஃபார்மில் இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து பந்து வீச்சில் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அதே நேரம் வந்து சேப்பாக்கம் வந்து பேட்டிங்க்கு உகந்த ஆடுகளமாக இருக்க காரணத்தினால முதல்ல வந்து RCB அணியை பேட் பிடிக்க விட்டாங்க அப்படின்னா RCB அணியில் பார்த்தீங்க அப்படின்னா Parthiv Patel, Virat Kohli, Hetmyer, A B de Villiers, Stoinis இந்த மாதிரி வந்து பேட்டிங்கில் வந்து அதிரடியாக விளையாடக்கூடிய வீரர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து முதல்ல RCB அணி பேட் பிடிச்சாங்க அப்படின்னா இரநூறு ப்ளஸ் ரன்கள் அடிப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா RCB அணியில் வந்து பேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. CSK ல வந்து பந்து வீச்சில் ரொம்ப பலகீனமாக இருக்காங்க. ஸோ வந்து CSK எந்த அளவுக்கு வந்து RCB க்கு டஃப் கொடுக்க போகிறாங்க, எப்படி போட்டியை ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.